இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாரங்கடா பயணத்தை பற்றி தான். இப்போ சாரங்கடாவுக்கு நம்ம நேற்றுக்கே வந்து இறுதி அழைப்பு அழைச்சிருந்தோம். இன்று பார்த்திங்கன்னா இறுதி நாள். ஸோ இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணால் மட்டுமே நம்ம வருகின்ற ஆறாம் தேதி கிளம்ப முடியும். அதனால் யாருக்கும் தேவை என்னோட இணைந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்மளோட தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பயணம் பற்றின முழு டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். குறிப்பாக வந்து ஆறாம் தேதி கிளம்புறதா இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஒம்பது நான்கு நாள் பயணமாக நம்ம வந்து திட்டமிட்டிருக்கோம். போகும்போது பார்த்திங்கன்னா விமானத்தில் போயிட்டும் வரும்போது ஒன்று ட்ரெயினில் வருவோம், அப்படி இல்லைன்னா குதிரைகளோட வண்டியில் வரலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக குதிரைகளை பற்றி நிறைய தகவல்களை வந்து இந்த பயணத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குதிரைகளுடைய ஸ்ட்ரக்சர் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி அங்க லட்சணங்கள், குதிரைகளுடைய சுழிகள், கைகால் சுத்தம், அதோடைய பல் விவரம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எக்ஸ்போஷர் விசிட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஒரே இடத்துல நம்ம ஆயிரக்கணக்கான குதிரைகள் பார்க்கும் பட்சத்தில் தமிழகத்துக்கு என்ன மாதிரியான குதிரைகள் சூட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த சந்தையில் தெரிஞ்சுக்கலாம். விலை நிறுவனமும் நீங்கள் வந்து நேரடியாக வர்றதுனால விலை என்ன விலைகள் சொல்கிறாங்க, அது எந்த விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலும் நீங்கள் வந்து என்னோட பயணம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால் இந்த பயணத்தை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்துகிறது பார்வையாளரான உங்களுடைய திறமை. ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணுன்னா உடனே நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இன்றே வந்து உங்களுக்கான தொகையை செலுத்திட்டு உங்களுக்கான டிக்கெட்ஸ் மற்றும் நம்ம தங்குறதுக்கான ஹோட்டல் புக்கிங், அது மட்டும் இல்லாமல் லோக்கலில் நம்ம பயணிக்கிறதுக்கான வாகன புக்கிங் எல்லாமே வந்து அட்வான்ஸ்டாக நம்ம பண்ணிடுறோம். ஸோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் முறையான திட்டமிடுதல், சரியான உணவு கிடைக்கும், எந்த இடத்துல போய் தங்குறது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய பொறுப்பு. ஸோ ஆகையால் நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு வசனம் இருக்கிறதுக்கு ஏற்ப நீங்கள் உறுதியாக வந்து பயணம் பண்ணணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப ரீசனபிள் பேக்கேஜில் நம்ம இந்த டூர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த முறை வர்றவங்க கண்டிப்பாக வந்து குதிரை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குதிரைகளை பற்றின ஒரு அறிவை வளர்த்துக்கிறதுக்கு இந்த பயணம் வந்து முற்றிலும் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.